Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சாப்பாட்டுக்கு ஒரு சைடிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அது துவையல் தான் பண்ண போகிறேன். ரொம்ப ருசியாக இருக்கும். எவ்வளோ ரைஸ் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ருசியான ஒரு துவையல் தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுமே மூணு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெள்ளை எள் சேர்த்துருக்கேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதே எண்ணெயில் ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். நாலு பூண்டு பல் சேர்த்து மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொத்தளவுக்கு க மல்லித்தழை எடுத்து போட்டு கூடவே ஒரு சின்ன துண்டு புளியும் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துடணும். எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வதக்கி ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம வறுத்து வச்ச எள் கடலைப்பருப்பு உளுந்தையும் சேர்த்துட்டு கூடவே தக்காளி பச்சை மிளகாலாம் வத் வதக்கணும் இல்லையா, அதையும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம்னா அருமையான ஒரு துவையல் ரெடி. இது நல்லா சுட சுட சாதம் செஞ்சு ஊற்றி மேலே ஒரு நல்லெண்ணெய் நெய் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு எதுவுமே நமக்கு சைடிஷ் கேட்க மாட்டாங்க, எதையும் சாப்பிடவும் தோணாது. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கக்கூடிய அருமையான ஒரு சட்னி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, சாப்பாடு இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். வேறு லெவல்.